தாமரை அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க அம்மா அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி அழிஞ்சிருக்கே, ஐயோ கடவுளே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. ராஜாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு. என்னன்னா எதுவுமே பேசவே மாட்ற, என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னதான் பதில், ஏதாவது சொல்லுன, வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசுனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ளே ராஜாங்கத்துக்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே தாமரோட அம்மா இன்னும் கத்துறாங்க. என்னன்னா உன் வேலையை பார்த்துட்டு போகிற, எதுவுமே சொல்லவே மாட்ற, ஏதாவது ஒரு முடிவு சொல்லுனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாங்க. ராஜாங்க சொல்கிறாரு, என்னால் இப்போ எதுவுமே பண்ண முடியாது, என் வேலை தான் எனக்கு முக்கியம், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. அப்படியே பார்க்குறாங்க பயங்கரமாக. அப்படியே சேதுவோட அம்மாவும் அழறாங்க, பாட்டியும் அழறாங்க, எல்லாருமே அழுதுட்ருக்காங்க. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, இங்கே பாரு எல்லாமே சரியாகும், கண்டிப்பாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே உள்ளே போயிடுறாங்க. அப்படியே சேதுவோட அம்மாவும் பாட்டியும் மட்டும் பயங்கரமாக தாமரையை பார்த்து அப்படியே அழறாங்க. தாமரையும் அப்படியே அழறாங்க. அங்கேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டிகிட்டு பொறுமையாக போகிறாங்க. போயிட்டு அப்படியே ரூம்குள்ளே போன உடனே அப்படியே தாப்பால போட்டுட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. பயங்கரமாக அப்படியே சிரிக்கிறாங்க. சிரிச்சுட்டு அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்து வச்சது, அந்த கேக்கில் இன்ஜெக்ஷன் போட்டு மயக்க மருந்து இந்த ஒரு பக்கம் மட்டும் கேக்கில் இருக்குது, அந்த கேக்கை நீ எடுத்துகிட்டு போ, இப்போ தான் கரெக்டான நேரம், அவனுக்கு இந்த கேக்கை கொடுத்துரு, அப்படி நீ கொடுத்துட்டனா அவன் வந்து கொஞ்ச நேரத்துலேயே மயக்கமாயிடுவான், அதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே செஞ்சிடு, கரெக்டாக அவனை உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா கொடுத்த எல்லா ஐடியாவும் அப்படியே தாமரை பண்ணுறாங்க. சரிம்மா சரிம்மா, ஆமாம் மாமா என்னை உள்ளே விடுவாரா பர்த்டே கொண்டாடுறதுக்கு அப்படின்னு தாமரை கேட்குறாங்க. அதெல்லாம் விடுவான், நீ போ, போயிட்டு பண்ணு போ அப்படின்னு சொல்லிட்டு கேக்கை கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த கேக்கை எடுத்துகிட்டு அப்படியே போகிறாங்க. நல்லா குடிச்சிருக்காரு சேது. அப்படியே கதவை திறக்கிறாரு. என்ன தாமரை, என்ன இப்போ இங்கே வந்திருக்க அப்படின்னு அப்படியே குடிச்சிட்டே உளறாரு. இல்லை உங்களுக்கு 12 மணிக்கு வந்து பர்த்டே வரும்ல, நான் கேக் வெட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தாமரை கேக்கெல்லாம் வெட்டிட்டு அதெல்லாம் வேணாம், ஏன் இன்றைக்கி தான் கொண்டாடணுமா என்ன, நாளைக்கு கூட கொண்டாடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன மாமா இப்படி பேசுகிறீங்க, நான் எவ்வளோ பாசமாக அந்த கேக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாங்க உள்ளே போய் வெட்டி நீங்கள் ஒரு பீஸ் நான் ஒரு பீஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு தாமரை சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிற, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு அதே மாதிரி ஒரு கேக் பீஸ் கொடுக்குறாரு. அதே மாதிரி தாமரையும் சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோடனே அதை பார்க்குறாங்க. அவங்க அம்மா அப்படியே ஒளிஞ்சு நின்று ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஒரு வழியாக நம்ம நினச்ச விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஊட்டிட்டோடனே அவர் மயக்கமாக வராரு. இது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. நான் சொன்ன வேலை ஒரே இதுவாக முடிஞ்சிச்சு பார்த்தியா, இப்படி தான் இருக்கணும், இனிமே கவலையே பட தேவையில்ல, சேது உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சிட்றேன், அந்த தமிழ் சேது கூட சேர்ந்து வாழவே கூடாது, நான் வாழவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா மலர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க.
ஐயோ தமிழோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. அப்போ தாமரையோட அம்மா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இங்கே நடந்த எதையுமே நீ தமிழ்கிட்ட இப்போதைக்கு சொல்லாத, சரியா? இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே மலர் போகிறாங்க. ரொம்ப அப்படியே வருத்தப்பட்டுட்டே போகிறாங்க. சேதுவாலையும் எதுவுமே பண்ண முடியல. அவரும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாரு. பாட்டி மட்டும் ரொம்ப அழறாங்க. ஐயோ கடவுளே, எதுக்காக எங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற? ஒரு கஷ்டம் போனால் இன்னொரு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. எங்களால் தாங்க முடியலப்பா, எங்களால் தாங்க முடியல, எங்களை இதுக்கும் மேலே சோதிக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாட்டி அப்படியே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி அப்படி சந்தோஷமாக போகிறாங்க. ஓகே, இவங்க இது எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. சேதுவை எப்படியாவது தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும், அந்த தமிழை பிரித்து வீட்டுக்கு அனுப்பிடணும், இதுதான் திட்டம். இதே மாதிரி தான் நடக்குது. எப்படியாவது பேசி பேசி ஊதி இந்த சின்ன பிரச்சனையை பெருசாக்கிடணும். அப்படியே பெருசு பண்ணி சேதுவை தமிழுக்கு விட்டு பிரிச்சுட்டு எப்படியாவது தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க ஈஸ்வரி. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க மலர். தமிழோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, ஐயோ கடவுளே, இவருக்கு இவ்வளோ பெரிய பழி விழுந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. நான் தமிழை எப்படி பார்க்க போகிறேன், தமிழ்கிட்ட நான் எப்படி சொல்லாமல் மறைக்க போகிறேன், ஒன்றுமே புரியலையே, தமிழ் சேது மேலே உயிரையே வச்சிருக்காளே, ஐயோ கடவுளே, எதுக்காக நீ இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாமரை அப்படியே சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. ஜாலி, எனக்கு வந்து எப்படியாவது மாமாவை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, என்னோடய ஆசை நிறைவேற போகுது, மாமா எனக்கு தான், மாமா உன்னை நான் எப்படி லவ் பண்ண தெரியுமா, நீ தான் மாமா எனக்கு எல்லாமே, நீ எனக்கு கிடைச்சா மட்டும் போதும். அதுக்காக எங்கள் அம்மா சூப்பராக பிளான் பண்ணி எல்லாமே முடிச்சிட்டாங்க. இனிமேல் வீட்டில் பேசி உனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்படி பண்ணி வச்சுட்டா ரொம்ப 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 நான் சந்தோஷமாக வாழ்வேன். உன்னை அந்த தமிழை விட்டு எப்படியாவது பிரித்து நான் கல்யாணம் பண்ணிப்பேன் மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எப்போ அந்த கல்யாண நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆவலாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. சேது ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, அப்படியே பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காரு, என்ன நடந்திருக்கும் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி.